கைவிட்ட தினகரன், பரிதவிக்கும் வேட்பாளர்கள். அதிமுக ஆட்சியை கவிழ்க்கணுங்கிற முனைப்போட தேர்தலில் களமிறங்கி இருக்கிற தினகரன் மூன்று லோக்சபா ஆறு சட்டசபை தொகுதிகளில் வெற்றியை இலக்கா கொண்டிருக்காரு. அவரை நம்பி களம் இறங்கிய வேட்பாளர்கள் அதிமுக திமுக வேட்பாளர்களின் பிரச்சாரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாம திக்கு தெரியாத காட்டுல விடப்பட்டது மாதிரி இருக்காங்க. அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட Ttv dinakaran அதிமுக ஆட்சியை கவிழ்க்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டு வர்றாரு. இந்த முயற்சியை முறியடிக்கும் விதமா அவருக்கு ஆதரவளித்த பதினெட்டு எம்எல்ஏக்களின் பதவியை சபாநாயகர் பறிச்சாரு. அதுக்கப்புறம் அவரை நம்பி யாரும் போகாதனால அவரது ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி பிசுபிசுத்து போயிடுச்சு. இருந்தாலும் அதிமுகவை கைப்பற்றி விடுவேன்னு அவர் கூறியதை நம்பி அவருக்கு பின்னே அதிமுக அதிருப்தியாளர்கள் போனாங்க. ஆனா கட்சி அவரை விட்டு போயிடுச்சு. ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி அணிக்கே கட்சி இரட்டை இலை சின்னங்கிறது முடிவாயிடுச்சு. அரசியல்ல இருக்க வேணுங்கிறதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை Ttv dinakaran தொடங்கினாரு. ஆர்கே நகர் சட்டசபை இடைத்தேர்தலில் பல சூட்சுமங்களை பயன்படுத்தி அவர் வெற்றியும் பெற்றாரு. இதே மாதிரி பதவி இழந்த நம்மையும் வெற்றி பெற வச்சுடுவாருங்கிற நம்பிக்கையில எம்எல்ஏக்கள் அவருடனேயே இருந்தாங்க. தேர்தலில் பெரும் வெற்றி பெறுவோம், ஆட்சி பறி போயிடும், மீண்டும் அதிமுக நாம் கைக்கு வந்துடும்னு அவர் சொன்னதை கேட்டு அவரோட இருந்தவங்க நம்புனாங்க. ஆனா லோக்சபா தேர்தலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில அதிமுக பலமான கூட்டணி அமைச்சதுனால தினகரன் தரப்பினரின் நம்பிக்கை தகர்ந்து போயிடுச்சு. தேர்தல் களத்துல அதிமுக திமுக கூட்டணிக்கு இடையே நேரடி போட்டிங்கிற நிலை உருவாயிருக்கு. இதனால தேர்தலில் போட்டியிட விரும்பியவர்களும் பின்வாங்கிட்டாங்க. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த Ttv dinakaran தேர்தல் செலவுகளை பார்த்துக்கிறேன்னு சொல்லி முக்கிய நிர்வாகிகளை களம் இறக்கினாரு. தினகரனின் வற்புறுத்தல் காரணமா கள இறங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தற்போது வழி தவறிய குழந்தை மாதிரி பரிதவிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதிமுக திமுக கூட்டணி வேட்பாளர்களின் பிரச்சாரத்துக்கு அவங்களால ஈடு கொடுக்க முடியல. அதோட குக்கருக்கு பதில் தேர்தல் ஆணையம் வழங்கிய பரிசு பெட்டி சின்னத்தை மக்களிடம் கொண்டு போறதும் சிரமமா இருக்குது. சமூக வலைத்தளங்கள்ல சின்னம் பரவுனாலும் கிராமப்புற மக்களை அது இன்னும் போய் சேரலையாம். குறிப்பா பெண்களுக்கு சின்னம் குறித்த விழிப்புணர்வு இல்லை. அமமுக சார்பில் தினகரன் மட்டும் ஒவ்வொரு மாவட்டமா வலம் வர்றாரு. மற்றவர்கள் இருக்கிற இடமே தெரியல, வெயிலுக்காக ஒதுங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. தேர்தலுக்கு இன்னும் இரு வாரங்களே உள்ள நிலையில வெற்றிங்கிறது எட்டாக்கணிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சு போயிடுச்சு. அனைத்து தொகுதிகள்லையும் வெற்றி பெற நினைச்சா எதுவும் நடக்காதுங்கிறத உணர்ந்துள்ள தினகரன் மூன்று பாராளுமன்ற தொகுதிகள் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றாகணும் அப்படின்னு தன்னோட இலக்கை சுருக்கிக்கிட்டாரு. மற்ற தொகுதிகளில் குறைஞ்சது ஒரு லட்சம் ஓட்டுகளை பெறணும்னு சொல்லி கட்சியினரிடம் அவர் தெரிவிச்சிருக்காரு. தங்களின் சொந்த மாவட்டமான தஞ்சாவூர், பன்னீர்செல்வ மகன் போட்டியிடும் தேனி, மதுரை ஆகிய மூன்று தொகுதிகளில் எப்படியும் வெற்றி பெற்றாக வேண்டும். அதே மாதிரி ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், மானாமதுரை, தஞ்சாவூர், விளாத்திக்குளம், பரமக்குடி தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த தொகுதிகளில் அதிக கவனம் செலுத்த Ttv dinakaran முடிவு செஞ்சிருக்காரு. அமமுக சார்பில் போட்டியிடுற வேட்பாளர்களில் வசதியானவர்கள் ஓரளவு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு செய்கிறாங்க. மற்றவர்கள் கடமைக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்களாம். கடைசி நேரத்தில் Dinakaran கவனிப்பாரு, அதில் கரையேறிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் அவங்ககிட்ட இருக்கான். Dinakaran கை கொடுப்பாரா அல்லது கை கழுவி விட்டுருவாரா அப்படிங்கிறதான் இன்னும் சில நாள்களில் தெரிய வந்துடும் அப்படின்னு அமமுக வட்டாரமே தெரிவிக்குது.